கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் 1:11. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Deuteronomy 1:11. May the Lord God of your fathers make you 1,000 times more numerous than you are and bless you as he has promised you என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த காலை பொழுதிலே உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் 1000 மடங்கு அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பார். மோசேயினுடைய வார்த்தை அது. மோசேயினுடைய விருப்பமும் அதுவாகவே இருந்தது. மக்கள் நலமாக இருக்க வேண்டும், பெருகி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணம் மோசேக்கு இருந்தது என்பதை நாம் வாசிக்கிறோம். ஒரு நல்ல தலைவனுடைய நல்ல பண்பு, தான் நடத்தி கொண்டு வருகிற ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பமும் ஆசையும் அவருக்கு இருந்தது என்பதையும், அவர்கள் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் மோசேயினிடத்திலே காணப்பட்டது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்பதல்ல, அவர்கள் இன்னும் அதிகமாக பலுகி பெருக வேண்டும், 1000 மடங்கு நீங்கள் அதிகமாக வேண்டும் என்று தேவனுடைய பிள்ளைகளை அவர் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.